கொடுக்கப்பட்ட ஒரு சொல்லின் எதிர்ச்சொற்களை கண்டுபிடிங்க.
முதல் கேள்வி, இசை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ வசை, ஆப்ஷன் பி நடனம். சரியான பதில் வசை. ஒளி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வெளிச்சம் அல்லது இருள். சரியான பதில் இருள். வாய்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஏ பொய்மை, ஆப்ஷன் பி உண்மை. சரியான பதில் பொய்மை. வன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஏ மென்மை, ஆப்ஷன் பி தன்மை. சரியான பதில் மென்மை. வழுத்தல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் இகழ்தல் அல்லது புகழ்தல். சரியான பதில் புகழ்தல். ஒற்றுமை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஏ ஒற்றாமை, ஆப்ஷன் பி வேற்றுமை. அந்த கேள்வியோட பதிலை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஞானக்கண் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஏ ஊனக்கண், ஆப்ஷன் பி இருக்கண். சரியான பதில் ஊனக்கண். கண்ணோட்டம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஏ கவனம், ஆப்ஷன் பி உணர்வு. சரியான பதில் கவனம். சிறப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஏ பிறப்பு, ஆப்ஷன் பி இழிவு. சரியான பதில் இழிவு. வன்சொல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஏ தன் சொல், ஆப்ஷன் பி இன்சொல். சரியான பதில் இன்சொல். அடுத்த டாபிக் போகலாம், பிரித்தெழுதுக. இப்போ தான் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். தீங்கனி. ஆப்ஷன் ஏ தீமை கூட்டல் கனி, ஆப்ஷன் பி தீம் கூட்டல் கனி. சரியான பதில் தீம் கூட்டல் கனி தான். பழங்குடி. பழமை ப்ளஸ் குடி, ஆப்ஷன் பி பழம் ப்ளஸ் குடி. சரியான பதில் பழமை ப்ளஸ் குடி. தீந்தமிழ். சரியான பதில் தீம் கூட்டல் தமிழ். வெங்கதிர். ஆப்ஷன் ஏ வெம்மை ப்ளஸ் கதிர், ஆப்ஷன் பி வெண்மை ப்ளஸ் கதிர். சரியான பதில் ஆப்ஷன் ஏ வெம்மை ப்ளஸ் கதிர்.
அடுத்த தலைப்பு பொருந்தாத சொல்லை கண்டுபிடி.
சரியான பதில் ஔவை. சரியான பதில் வஞ்சிக்காண்டம். சரியான பதில் ராவணன். சரியான பதில் தொல்காப்பியர். சரியான பதில் நீராடல்.
அடுத்த தலைப்பு ஒரு ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் கண்டுபிடி.
சாக்பீஸ் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? அதாவது தமிழாக்கம். சுண்ணக்கட்டி என்பது சாக்பீஸோட தமிழாக்கம். ஆடியோ கேசட் இன் தமிழ் சொல் என்ன? சரியான பதில் ஒலிச்சுருள். பேலன்ஸ் டயட் இன் தமிழ் சொல் என்ன? சரியான பதில் சமச்சீர் உணவு. இண்டஸ்ட்ரி என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? சரியான பதில் தொழிலகம். மிசைல் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? சரியான பதிலை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. நான் சரியான கமெண்ட்டை பின் பண்ணி விட்றேன். இந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.